வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி. இந்த மாதம் நான் வந்து மார்ச் மாதம் வந்து நான் ஃபுல் ரேட்டு ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் என்ன விலை போச்சுன்றதை நான் அந்த லிஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வரும், அந்த லிஸ்ட்டில் பாருங்கள். கிலோகிராம் பார்த்த அந்த அமௌண்ட்டெல்லாம் நான் வந்து ஹைட் பண்ணியிருக்கேன். அது கிலோ இது விலை மட்டும் நான் போட்டிருக்கேன், ஒரு கிலோவோட விலை அது, அதை மட்டும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அதனால உங்களுக்கு போட்டிருக்கேன். நம்ம பண்ணுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சிலருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு லைஃப் டர்னிங்காக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நாங்கள் வந்து மறுபடியும் உங்கள்கிட்ட தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மானிட்டைஸ் ஆகணுங்க, நிறையா வியூஸ் வரணும், ஹவர்ஸ் வரணும். அப்போ தான் சேனல் மானிட்டைஸ் ஆகும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். நிறையா வீடியோக்கள் வந்து நம்ம எடுத்து போடணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு லாபம் நோக்கோ இல்லை லாபம் சம்பாதிக்கணுமோ அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச என் அறிவுக்கு என்ன எட்டுச்சோ அந்த நான் விவசாயம் பண்ணுறனோ அந்த விஷயத்தை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணணும் தாங்க. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக ஃபாரினில் இருக்கேங்க. ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜர் பொசிஷனில் நான் இருக்கேன். நான் வந்து இந்த விவசாயத்தை வந்து தேர்ந்தெடுத்து நான் பண்ண பண் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தோடு சார்ந்து விவசாயத்தோடு நம்ம வந்து வளர்ந்த என் என்ன மாதிரி ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை வந்து அவ்வளோ சீக்கிரமாக விட்டுட்டு போக முடியாதுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்து தேக்கு, செம்மரம், சந்தன மரம்லாம் சேர்த்து, தென்னை மரங்கள்லாம் சேர்த்து ஒரு எட்டாயிரம் மரங்கள் நாங்கள் நட்டுருக்குங்க. இதில் எந்த லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு இருந்தாலும் மீதி இருக்கிற மீதி இருக்கிற மொத்தமாக எல்லா பங்கும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை சார்ந்து தாங்க. நம்ம சூழல் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் நம்ம பேக் டு கண்டென்ட் வந்து நம்ம வந்து மல்லிக்கு வந்துடுவோங்க. நம்ம வந்து மல்லி வந்து ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட பதிவு பண்ண அதே விஷயந்தாங்க. நிறையா பேர் வந்து ரிப்பீட்டடாக நிறையா பேர் கேட்டிங்க, கொஸ்டின் கேட்டிங்க. நம்ம சொல்கிற ஒரே ஒரு பதில் அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சேம் தாங்க. நாலுக்கு நாலு வந்து நீங்கள் இடைவெளியில் வந்து குழி எடுத்து ஒரு குழிக்கு வந்து நீங்கள் அஞ்சு செடி நடணுங்க. நட்டுட்டு ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிலக்கடலை புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கரைச்சி அடியில் கொடுத்தீங்கன்னா அது வேர் வந்து இன்னும் நல்லா தழையுங்க. செயற்கையாக நீங்கள் போகணுன்னா கொஞ்சம் டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், என்பிகே இந்த மாதிரி உரங்கள்லாம் எடுத்து ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் எடுத்து நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் நீங்கள் போட்டு மண் அணைக்கலாங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு மூணு மாதம் கழித்து தாங்க நம்ம செடி வந்து துளிர் எடுக்கும். எல்லா இலையும் கொட்டிட்டு மறுபடியும் தான் துளிர் எடுக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து எந்த ஒரு களை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்ப்ரேயிங் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இன்செக்ட்டு, ஃபங்கஸு, இலைப்பேனு, வால்பேனு, செம்பேனு, இடம் இலை முடக்கு, சாறு உறிஞ்சிற பூச்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பூச்சி வருங்க நமக்கு. இந்த வெயில் காலத்தில் இன்னும் நிறையாவே வருங்க. அப்போ அந்த மாதிரி பூச்சியெல்லாம் நம்ம பார்த்தோன்னா இந்த இலை அந்த புழு இல்லாமல் நம்ம வந்து செடியை நம்ம வந்து பார்த்துக்கிட்டாலே நான் தொண்ணூறு சதவீதம் நம்ம வந்து மல்லியில் வந்து ஜெயிச்ச மாதிரி தாங்க. நான் வந்து இந்த விலைப்பட்டியல் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இரநூறுல ஆரம்பித்து நானூற்றி ஐம்பது ஐநூறு வரைக்கும் போச்சுங்க விலை. ஒரு நாளைக்கு ஒரு விலை அப்படி போயிட்டுருக்குங்க.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வச்சு பார்த்திங்கன்னாங்க, இப்போ நம்ம செடி வந்து ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு ஆறு மாதம் முடிஞ்சு கொஞ்சம் மொக்கு வருங்க. மொக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பூ வர ஆரம்பிக்கும். ஒரு வருஷம் முடிஞ்சால் தாங்க நம்ம வந்து ஃபுல்லாக ஈல்டு எடுக்கலாம். அதாவது எட்டு ஒம்பது மாதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக ஈல்டு எடுக்கலாங்க. நம்ம அடி உரம் வந்து நம்ம எது ச எப்படி சஜஸ்ட் பண்ணுறோன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அடி உரம் போட்டே ஆகணுங்க. அதேமாதிரி ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தோட ரெக்குயர்மெண்ட்டு பொறுத்துங்க. பத்து நாளுக்கு ஒரு தடவை, இல்லை பதினஞ்சு நாள் ஒரு தடவை, இல்லை வாரம் ஒரு தடவை, இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தோட நமக்கு என்ன மாதிரி புழு, என்ன மாதிரி வந்து நம்ம வந்து டிசீஸ் இருக்குது, அதை பார்த்து தாங்க நம்ம அட்டாக் பண்ணுறது. அட்டாக் பண்ணுறதை பொறுத்து பார்த்து தாங்க நம்ம வந்து ஸ்ப்ரேயிங் பண்ணுங்க. அப்படி பண்ணாதாங்க நம்ம செடியை வந்து நம்ம வந்து முழுசாக காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நம்ம நோய் தாக்கத்தில் வந்ததுனாங்க நமக்கு அந்த நோய் தாக்கத்துலேருந்து நம்ம அவ்வளோ சீக்கிரமாக வந்து அதை மீட்டு மறுபடியும் அந்த செடியை வந்து பழையபடி கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகிடுங்க. அதுக்கு காலதாமதம் காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, கிட்டத்தட்ட நம்ம வந்து இருபது நாள் நமக்கு வந்து எந்த ஒரு ஹார்வெஸ்டிங் வராதுங்க. ஹார்வெஸ்டிங் வரலன்னா நமக்கு இன்கம் நின்று போகுங்க. ஏன்னா நம்ம நம்ம தினமும் நம்ம உழைக்கிற உழைப்புக்கு ஒரு ஐநூறுரூபான்றது போட்டால் கூட அட்லீஸ்ட் நமக்கு அதுக்கு உண்டான ஒரு பணமாக நமக்கு கிடைக்கணுங்க. இது ஒரு காரணத்துக்காக வச்சு தான் நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது பட்டன் ரோஸ் செடிங்க. இது வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ். இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. மல்லி தான் கொஞ்சம் ஈல்டு நல்லாயிருக்கும். ஒரு மா மே மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லியோட ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருங்க. பட்டன் ரோஸ் விலை வந்து நல்லா ஏறிடுங்க. கிட்டத்தட்ட அது கிலோ முந்நூற்றம்பது ரூபா கிட்ட போகுங்க. மல்லி வந்து நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தம்பது கூட வந்துருங்க. அதுக்கு ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வெயில் காலத்தில் மல்லியோட அறுவடை வந்து நல்லாவே இருக்குங்க. அதிகமாக பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ டிமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருங்க. பூக்களோட உற்பத்தி அதிகமாகிடும். ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் பார்த்திங்கன்னா மல்லியோட ரேட்டு வந்து ஒரு ஆவரேஜாக டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி தாங்க போகும். மழை எப்போ நம்ம தமிழ்நாட்டில் வர ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் மல்லியோட ரேட்டு வந்து மறுபடியும் வந்து எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, இரண்டாயிரம் அந்த மாதிரி போயிடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம தீர்மானிக்கிறது விலை தீர்மானம் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி தேதிக்கு நம்ம மார்க்கெட்டு அந்தந்த பகுதியோட மார்க்கெட்டில் எவ்வளோ பூ வந்திருக்கு இதை வச்சு தாங்க நிறையாவே தீர்மானமாகுது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மார்க்கெட்டில் ஒரு கிலோ மல்லி வந்து முந்நூறுரூவா போகுதுன்னா ஆரணி மார்க்கெட்டில் ஐநூறுரூவா போகுதுங்க. அதேமாதிரி சாமந்தி வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா க போகுதுன்னா ஆரணி மார்க்கெட்டில் நானூறுரூவா போகுதுங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பூ வரும்போது டிமாண்ட் வந்து குறையுது, பூக்கோட வெ பூவோட விலையும் குறையுதுங்க. ஆரணி மார்க்கெட்டில் பூ கம்மியாக போடுறன்றதுனால அங்கே விலை வந்து கூடு கூடமாக கூடி போகுதுங்க. இது எல்லாமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டுங்க அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்து நம்ம வந்து போ இது பண்ணுங்க. எப்போவுமே வந்து பாருங்கள், நான் வந்து சில விஷயங்கள் வந்து உறுதியாக சொல்கிறேங்க. நம்ம விவசாயம் பண்ணும்போது நிறையா விஷயங்கள் வந்து நம்ம லாஜிக்காக நம்ம திங்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கார்ப்பரேட் மாதிரி திங்க் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு என்ன பண்ணுறது, நம்ம நம் நான் நான் உழைக்கிறேன்னா எனக்கு உண்டான அதுக்கு உண்டான ஒரு பணம் நான் அதுக்கு தனியாக எடுக்கணுங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து இங்கே கம் வேலை பார்த்துக்கிட்டு ப்ளஸ் இங்கே இருந்துட்டு நம்ம என்னோடய ஃபார்மிங் எல்லாமே நான் இங்கேருந்து தாங்க நாங்கள் மேனேஜ் பண்ணுறேன். எல்லாமே இப்போ க்ரௌண்ட் இது fertiliser management, water management, spraying management, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி பூக்கள் வர மாதிரி எல்லாமே ஏ டு இசட் எல்லாத்தையும் வந்து நான் தாங்க பார்க்குறேன். இங்கேருந்து நாங்கள் பார்த்து நான் அது கைடன்ஸ் பண்ணுறேன். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அங்கே வந்து ஃபார்மிங்கில் ஒர்க் போய்கிட்டு இருக்குங்க. அதனால் நான் என்ன உங்கள்கிட்ட தாழ்மையாக நான் கேட்டுக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இங்கே இருந்துக்கிட்டு நான் இவ்வளோ வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் அங்கே ஊர் ஊர் உள்ளூரில் இருந்துக்கிட்டு என்னை விட நூறு மடங்கு இன்னும் சிறப்பாக நீங்கள் வந்து விவசாயம் பண்ணலாங்க. அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு வேலை, இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அந்த டைமிங்ன்றது ரொம்ப முக்கியங்க. காலையில் போனால் சாயந்தரம். அதாவது இது ஏன் சொல்ல வரேன்னா, நமக்கு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்கம் தாங்க. இந்த விவசாயத்தை சார்ந்து வேலை செய்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து நாலு வேலை கூட ஒரு சமயத்தில் பார்க்கலாம். ஏன்னா நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் கிடையாது. நம்ம விவசாயம் மதியம் வரைக்கும் பார்க்கலாம். ஈவினிங் நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலை பார்க்கலாம். இல்லை இப்போ என்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்டி கிராப் பண்ணலாம். அதை நான் வந்து பூவில் வந்து நாலு வகை போட்டிருக்கேன், டிம்பரில் வந்து நாலு வகை போட்டிருக்கேன், ப்ளஸ் ஒரு ஊடு பயிர் வந்து தென்னை போட்டிருக்கேன், முருங்கை போட்டிருக்கேங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சடன்லி எல்லாமே ப்ரொடக்ஷன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறதுனால இந்த எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேன் பவர் மேனேஜ்மெண்ட் தான் கொஞ்சம் புவராக இருக்குது. அது மட்டும் நான் ரெக்டிஃபை பண்ணிட்டேன்னா டெஃபினட்டாக எனக்கு வந்து பெரிய ஈல்டு வருங்க. ஏன்னா சில நேரங்கள் சில சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஆகிடுதுங்க. அதாவது களை எடுக்க முடியல, ஸ்ப்ரேயிங் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகிடுதுங்க. இதை மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிட்டேன்னா, ஏன்னா நம்ம நினச்சது பார்க்குறத விட நம்ம வந்து இப்போ வந்து அதிகமாக ஒர்க் லோடு அதிகமாகிடுச்சுங்க. அதனால் இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் லோடு நம்ம கூடுதோ அதுக்கு உண்டான நமக்கு பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. என்றைக்குமே வந்து பூ செடி பூ விவசாயம் பண்ணுறவங்க எனக்கு தெரிஞ்சு என்னோடய அஞ்சு வருஷம் விவசாய அனுபவம் ப்ளஸ் என்னோடய நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மொத்த நான் பார்த்த விவசாயம், நான் வளர்ந்த விவசாயம், இது எல்லாமே வந்து பார்க்கும்போதுங்க பூ விவசாயத்தில் தோற்றவங்க யாருமே கிடையாதுங்க. அவங்களுக்கு வர வருமானத்தில் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம், இன்னொருத்தர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கலாமே தவிர, ஆனால் அவங்களுக்கு வந்து நஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு இதில் வந்து நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால் எது பண்ணாலும் கொஞ்சம் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கேட்குற கமெண்ட்ஸில் வந்து என்னோடய மொபைல் நம்பர்லாம் கேட்குறாங்க. நான் வந்து ஃபாரினில் இருக்கேங்க. அதனால் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்தாலும் வந்து நீங்கள் வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரியலங்க. என்னோடய ஆஃபீஸ் நம்பர் தாங்க இருக்குது. நான் அதனால தான் அந்த நம்பர் எப்படி கொடு வேறு ஏதாவது நம்பர் எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு நம்பர் ஒன்று இப்போ பர்ச்சேஸ் பண்ணி அந்த நம்பர் தான் ஷேர் பண்ணலான்னு சொல்ல ஐடியா ஐடியாவில் இருக்குங்க. நிறைய பேர் நண்பர்கள் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, ஃபுல்லாக வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி டீட்டெயில் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நான் அந்த அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஒரு விவசாயம்லாம் கிடையாதுங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில லாஜிக் சென்ஸ்லாம் வச்சு அந்த உரங்கள் வச்சு நான் பண்ணுறேங்க. மேல் உரம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க. அசிபேட்டு, டெலிபேட்டு டெலிபேட்டு மொனக்கட்டப்பாசு, சாப் பவுட்ரு, தைமோதேசியமு இதெல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ வரா மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டபுள், விபுல், விஷால் இதெல்லாம் அடிங்க.
அதுக்கப்புறம் இது இதெல்லாம் வந்து பண்ணுங்கள். அடி உரம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, என்பிகே, டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், யூரியா இது கொஞ்சம் சேர்த்து நீங்கள் வந்து அடி உரமாக கொடுங்க. நம்ம செடி வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணினே இருக்கணுங்க. இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா டே டு டே ப்ரொடக்ஷன் இதுங்க. அதனால் நம்ம வந்து செடியை வந்து இப்படி தாங்க கொண்டு வர முடியும். சரிங்க, நான் மறுபடியும் உங்கள்கிட்ட ஒரு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளுங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே ப்ளீஸ் நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வியூஸ் வரணுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து குரோ ஆகுங்க. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேங்க, எனக்கு ஒரு ரீச் ஆக மாட்டேங்குதுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் டு my சேனலுங்க. Thank you so much. Thanks a lot for your kind சப்போர்ட்டுங்க.